அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய காலத்தில் பணத்திற்கு எந்த அளவிற்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறதோ அதே போல்தான் ஒருவர் அணியக்கூடிய தங்க நகைகளுக்கும் மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. ஒரு விசேஷமான இடத்திற்கு செல்லும் பொழுது அவர்கள் அணிந்து வந்திருக்கும் தங்க நகைகளை பார்த்தே அவர்களின் மதிப்பும் மரியாதையும் கூடுகிறது என்று கூட கூறலாம். தங்க நகை வைத்திருப்பவர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. ஆனால் தங்க நகை இல்லாமல் பல பேர் இப்படி விசேஷ வீட்டிற்கு செல்ல தயங்குவார்கள். அந்த அளவிற்கு இன்றைய காலத்தில் தங்கத்தின் முக்கியத்துவம் அதிகமாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட தங்கத்தை சேர்ப்பதற்கு வீட்டில் எந்த விளக்கில் தீபம் ஏற்றலாம் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும், குலதெய்வ வசிய சாம்பிராணி தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எந்த ஒரு வழிபாட்டை செய்வதாக இருந்தாலும் அந்த வழிபாட்டில் கண்டிப்பான முறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சிருப்போம். நம்ம எவ்வளோ பெரிய பூஜை நடத்தினாலும் சரி, யாகம் நடத்தினாலும் சரி, இல்லை கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு தீபம் தீபம் தான் முதன்மையான வழிபாடாக கருதப்படுகிறது. தீப வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த வழிபாடாகவும் கருதப்படுது. பௌர்ணமி தீப வழிபாடாகட்டும், ராகு கால தீப வழிபாடாகட்டும், பஞ்சமியில் வாராகிக்கு ஏற்றும் தீப வழிபாடாகட்டும், இப்படி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த தீபத்தை ஏற்றுவதில் பலவிதமான வழிமுறைகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு வழிமுறைக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை நம்மால பெற முடியும். முழு மனதோடு நாம் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு பல மடங்கு நன்மைகளை தரக்கூடிய ஆற்றல் இருக்கு. அந்த வகையில தங்கம் சேர்றதற்கு இந்த இரண்டு தீபங்களை இரண்டு இடத்துல ஏற்ற வேண்டும். ஒன்று மகாலட்சுமி தாயாரே குடியிருக்கக்கூடிய துளசி செடிக்கு அருகில், மற்றொன்று கிரகலட்சுமி என்று கூறக்கூடிய நிலைவாசல்ல. இந்த இரண்டு இடங்களுமே மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட இடமாக இருக்கு. இந்த இடத்தில் நாம் தினமும் தீபம் ஏற்றினோம் என்றால் தங்கம் மட்டுமல்ல, நம் வீட்டிற்கு அனைத்து விதமான செல்வங்களும் தேடி வரும்னு சொல்லப்படுது. நாங்கள் ஏற்கனவே துளசி மாடத்திலையும் நிலைவாசலையும் தீபம் ஏற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம், எங்களுக்கு பணம் சேரலையே அப்படின்னு சிலர் கேட்பாங்க. அந்த தீபத்தை எந்த விளக்கில் ஏற்றுறோம் அப்படிங்கிறத தான் ஒரு சூட்சம் இருக்குது. பலரும் பித்தளை விளக்கில் ஏற்றுவாங்க, இல்லைன்னா அகல் விளக்கில் ஏற்றுவாங்க. இன்னும் சிலர் வசதி படைத்தவர்கள் வெள்ளி விளக்கில் ஏற்றுவாங்க. இதை தவிர்த்து நாம் மறந்து போன ஒரு உலோகம் பார்த்தீங்கன்னா செம்பு. செம்பு விளக்கு பொதுவாகவே செம்பு ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவற்றை கடத்தி மற்றொரு இடத்திற்கு கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட செம்பால் செய்யப்பட்ட விளக்கை வாங்கணும். அந்த விளக்கை வாங்கி துளசி மாடத்தில் ரெண்டு தீபத்தையும் நிலைவாசல்ல ரெண்டு தீபத்தையும் ஏற்றணும். துளசி மாடத்தில் காலையிலும் மாலையிலும் ஏற்றுவது சிறப்பு. நிலைவாசல்ல கண்டிப்பான முறையில் பிரம்முகூர்த்த நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் ஏற்றணும். இதில் நாம் பயன்படுத்தக்கூடியது சுத்தமான பசும் நெய்யாக இருக்கணும். பசும் நெய் ஊற்றி துளசி மாடத்திலும் நிலைவாசலையும் நாம் தீபம் தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தங்கம் சேரும்.
இந்த தீபத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஏற்றணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாழ்நாள் முழுக்க தாராளமாக ஏற்றலாம். தீபம் ஏற்றுறதுனால வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு குறையும். உங்களுக்கு தங்கம் மட்டுமல்ல, பணம் சேரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த விளக்கை ஏற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி தாயாரின் மந்திரங்களை சொல்லலாம். எதுவுமே உங்களுக்கு தெரியலையா, ஓம் நமோ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லுங்க. அல்லது ஓம் நமோ கிரகலட்சுமியே நமகன்னு சொல்லிட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபமானது குறைந்தது நாற்பத்தெட்டு நிமிடங்கள் எரியணும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.